Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். 4ஆம் இடத்துல குரு பகவானும், 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில இந்த தினம் மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஈஸியாக நடைபெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இப்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை நீங்க கொஞ்சம் போட்டீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில வியாபாரிகளாக இருக்கும்போது நல்ல வெற்றிகளை பெற முடியும். வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நல்ல முன்னேற்றகரமான ஒரு பாதை உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வார்த்தைகளை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பேச்சுக்கள்ல கொஞ்சம் நிதானம் மற்றும் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பாக செயல்படுவீங்க. பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க சுமூகமாக ஸ்மூத்தாக முடிக்க முடியும். உங்க வாழ்க்கை துணைவர்களிடம் நீங்க பேசும்போது நீங்க அவர்களுடைய தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. உங்க வாழ்க்கை துணையின் தேவைகள் எல்லாத்தையும் அவருக்கு தெரியாமலே நீங்க நிறைவேற்றி வைத்து அவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஏன்னா உங்க வாழ்க்கை துணையின் தேவைகள் நிறைவேற்றி வைக்கிறதுனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து ஒற்றுமை வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் எல்லாமே இப்போ உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வருத்தங்கள் எல்லாம் உங்களுக்கு குறையும். மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே சந்தோஷம் கூடும். எதிர்காலத்துக்காக சில முக்கியமான பிளானிங் நீங்க இன்னைக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த முக்கியமான முடிவுகளை இன்றைய தினம் எடுப்பதன் மூலமாக உங்க எதிர்காலம் வந்து பிரைட்டாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான ஒரு நாள். அந்த மாதிரி நல்ல நேரத்தை நீங்க இப்போது அமையப்பெறுறீங்க. எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்காக இன்றைய தினம் நீங்க நிறைய பிளானை ஒர்க் பண்ணலாம். இன்றைய தினம் சாந்தமாக அமைதியாக உங்க வேலையில செய்து முடிப்பீங்க. குறிப்பாக அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் ஆதரவு காரணமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையும் உங்களால் சிறப்பாக முடிக்க முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பமும் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல எனர்ஜி உங்களுக்கு காணப்படுங்க. நல்ல ஒரு சக்திசாலியாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. யாருடைய உதவியுமே இல்லாமல் உங்களால் நிறைய பணம் நீங்க சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்குங்க. உங்க வீட்டு கடமைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு கடமைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. ஏன்னா அப்போதான் நீங்க வந்து சிறப்பான நன்மைகளை பெற முடியும். வீட்டுல வந்து நல்ல அமைதியான சூழலை உருவாக்க முடியுங்க. உங்க கூட இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை நீங்க கண்டிப்பாக மகிழ்விக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் மன உளைச்சலுக்கு ஆளானாங்க அப்படின்னா அது உங்களுக்கும் தொத்திக்குங்க. அதனால நீங்க உங்க கடமைகளை உணர்வுகள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்க நீங்க கண்டிப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்க வீட்டுல அக்கறை இல்லாமல் செயல்படக்கூடாதுங்க. வீட்டு சூழ்நிலையில தேவையில்லாத பதற்றம் அதன் மூலமாக உருவாகிவிடும். ஸோ எல்லாருக்கும் என்னென்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலர்களான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையாக தாங்க இருந்தாகணும். இன்றைய தினம் நீங்க காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்தாலும் காலப்போக்கில நீங்க சிறப்பாக நன்மைகளை பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. அதனால இன்னைக்கு நிலைமை நினைத்து நீங்க காதல் வாழ்க்கையில மன வருத்தம் கொள்ள தேவையில்லைங்க. ஏன்னா உங்களது மனதிற்கினிய உங்க காதலர் உங்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி தருவார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்களும் மன வருத்தங்களும் ஏற்படலாம். இருந்தாலும் உங்க மூடு வந்து இன்னைக்கு நாள் முழுக்க சிறப்பாக இருக்குங்க. நீங்க காலப்போக்கில நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்துங்க. அதன் மூலமாக நேர மேலாண்மை மூலமாக வாழ்க்கையை நீங்க வந்து முக்கியமான தருணங்களை வந்து நிறைய நீங்க அனுபவிக்க முடியும், மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் குடும்பத்தோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி குடும்ப உறுப்பினர்களுக்காக உழைக்கும் போது இன்னும் சிறந்த நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வேலைகள் உங்களது வாழ்க்கை துணையின் நடவடிக்கை மூலமாக பாதிப்படையலாங்க. அதனால இல்லற வாழ்க்கை மூலமாக உங்களது அலுவலக பணிகள் பாதிப்படையும் போது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகலாங்க. அதனால உட்காந்து பேசி உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி உங்க வாழ்க்கை துணைகிட்ட எடுத்து கூறி அவருடைய ஆதரவை பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. பொறுமை, நிதானம் அதற்கு கண்டிப்பாக தேவை. எனவே வாழ்க்கை துணையோட நீங்க அவசரப்பட்டு எந்த விதமான தவறான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாதுங்க. உங்களது அலுவலக பணிகள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக பாதிக்கடையும் போது உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் உங்க வாழ்க்கை துணை உங்களை கண்டுக்க மாட்டாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தனிமையான ஃபீலிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் காலப்போக்கில் எல்லாமே மாறிவிடும். மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நீங்க அனுபவிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதை நீங்க என்ஜாய் பண்ணுங்க. இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளுக்கு நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டியதை செய்து கொடுத்து மகிழ்ச்சி கொள்வீங்க. பேச்சுக்களை மட்டும் கவனமா இருங்க. இன்றைய தினம் பெண்டிங் ஒர்க்லாம் முடிக்க முடியும். அதுக்காக நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பேச்சுக்களில் கவனமாக இருக்கணுங்க. வார்த்தைகளை நீங்கள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசிடக்கூடாது. கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு தேவையானதை செய்து கொடுத்து அவரை திருப்திப்படுத்தக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இருந்தாலும் நீங்க வார்த்தைகளை நிதானம் தேவை, பொறுமையாக இருக்கணும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மனஸ்தாபங்கள் மன வருத்தங்கள் எல்லாம் கண்டிப்பாக குறைந்து விடுங்க. உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் உங்களை தேடி வந்து உங்களோட இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பிரிந்தவர்கள் கூடுவாங்க. மனதில் சந்தோஷம் கூடக்கூடியதாகவும் இருக்குங்க. மன வருத்தங்கள் மறையும். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு அமைதியான ஒரு நாள்கள். மனதில் சந்தோஷம் மற்றும் சாந்தம் கூடும். அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் ஆதரவு தரதுனால நினைச்ச காரியங்கள் உங்களால் முடிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க எதிர்காலத்திற்காக நல்ல முடிவுகளை நீங்கள் நிறைய எடுக்கக்கூடிய ஆனந்தமான ஒரு நாள்ங்க. முடிவெடுக்கக்கூடிய திறன் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் நல்ல ஆதரவு கிடைக்கும். நினைத்த காரியங்களை முடிக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.